அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த பதிவு யாருக்குன்னா இந்த கண்ணாடிக்காரர் இருக்கிறாங்க. ஏ மெண்டல் மூட்டை, உன்னை விட நான்லாம் பேசுவேன். ஏன்னா உனக்கெல்லாம் அவ்வளோதான் மரியாதை. அசிங்க அசிங்கமாக பேசிடுவேன். சரி, இது எல்லாரும் பார்க்குற வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மூ மூடிட்டு பேசுகிறேன். ஏடி எச்சக்கால, எதுக்கடி உன் அமைச்சர் அங்கே நக்கரக்க வந்தான்? எதுக்கடி வந்தான்? எப்படி எப்படி தெரியும் உனக்கு? ஒரு மணி நே ஒரு மணி நேரத்துலேயே வந்துட்டானா அவன்? அதுக்கு முன்னாடியே வந்துட்டானே. ஏடி நடிகனை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் அத்தனை குழந்தைங்க அத்தனை பெரியவங்க இறந்துட்டாங்களாடி. ஏடி பரதேசி முண்டை, இப்பவும் மனசாட்சி இல்லாமல் அரசியல் பேசிட்டு இருக்கியே. அந்த கூட்டத்தை எதுக்குள்ள விட்டானுங்க? என்ன தெரு க கத்தி கீச்சு பட்டிருக்கு, என்னென்ன பட்டிருக்கு, கத்தி கீச்சு விழுந்திருக்கு, கழுத்தை நெரிச்சிருக்கானுங்க, வயிற்றுல மிதிச்சிருக்கானுங்க. ஏண்டி முண்டை எடுபட்ட சிறுக்கி, காசுக்கு வேண்டி பீதிங்கிற முண்டை, எச்சக்கால முண்டை, நாதாரி முண்டை, நீ நீ பேசுறியா? அரசியல்னா என்னன்னு தெரியுமாங்கிற. என்னடி அரசியல்? உங்களை மாதிரி இப்போ இத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க. அந்த உயிரை விட்டு இனி முழுசா ரெண்டு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள இவ்வளோ கேவலமா இனி நீ உன் அமைச்சருக்கும் உன் தலைவனுக்கு அம முதலமைச்சருக்கும் வக்காலத்து வாங்கிட்டு வரையா? எச்ச முண்டை. உன் வீட்டுல புள்ள குட்டியில புருஷன் இல்லை, அவன் தான் செத்து போனா என்னடி பண்ணுவேன் நாதாரி நாய? அதுவும் உயிர் தானே. ஏண்டி எச்சக்கால ஈத்தர ஈத்தர முண்டை, தேவுடிய முண்டடி நீ பழவட்ட. என்னடி பெரிய இது மாதிரி பருப்பு மாதிரி பேசுற? அமைச்சர் நக்கரை பண்ணானா முதலமைச்சர் எப்படி வருவான்? எப்படி முதல்ல தெரியாம எப்படி வருவான்? ஏண்டி ஈனத்தேவடியா? உன் புள்ள உன் புள்ள உன் பையன் எல்லாம் செத்துருந்தா நீ ஒத்துக்குவியா? அப்பெல்லாம் வந்திருக்க மாட்டேன். இன்னி அரசியல் எங்களுக்கு தெரியலையா? நாங்க தற்கொலை கூட்டம் மாதிரி. ஏண்டி எடுபட்ட முண்டை, அரசியல் எங்களுக்கு தெரிஞ்சுங்காட்டி தான் நீ நாங்க இவ்வளோ ஆதங்கப்பட்டுட்டு இருக்கோம். அரசியல் உனக்கும் இவனுக்கெல்லாம் தெரியுமா? அமைச்சர் என்ன, அவன் எப்படி அமைச்சராவான்? ஏண்டி எடுபட்ட முண்டை எப்படி ஆவான்? இதுல உள்ள போயிட்டு வந்தவன் தானே. ஓ கள்ளச்சாராயம் குடிச்சவன் கள்ளச்சாராயம் அவன் காய்ச்சனா? கள்ளச்சாராயம் அவனே காய்ச்சி குடிச்சானா? ஏண்டி எடுபட்ட சிரிக்கி, ஏண்டி பீத்த சிரிக்கி, அவனே வா காய்ச்சி குடிச்சான்? அப்பா அப்பா அறுபது பேர் செத்தாங்க, என் மெரினால செத்தாங்க, அந்த இவ செத்த இப்ப அஜித் குமார் செத்தாப்படி ஏன் அனி அனிதா செத்தாங்க, அந்த புள்ள ஸ்ரீமதி செத்துச்சு. ஏண்டி அப்ப அதெல்லாம் உயிர் இல்லையாடி? ஏண்டி இப்போ இந்த பூ இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறீங்களா? ஏண்டி திருப்பி திருப்பி சோசியல் மீடியால இதுல எல்லாம் திருப்பி திருப்பி நீங்க பண்ணுனதான் அட்டூழியம்னு சொல்லி தான் நீ போட்டுட்டு இருக்கான். ஏண்டி எடுபட்ட தேவடியா மூட்டை பீத்த சிரிக்கி, பெரிய வாய காது வரைக்கும் வச்சு கிழிச்சிட்டு வந்துட்ட முண்டை, கையில கீழே பட்டன்னு வச்சுக்க அவ்வளவுதான், வகுந்து பொழந்து ரெண்டா போட்டுருவேன். பெரிய மயிலாட பேசுற. அரசியல் நடத்த தெரியலையா? நாங்க தற்கொலை கூட்டம் படி. ஏண்டி கேவலப்பட்ட சிரிக்கி, இவ்வளவு இதுக்கு மேல என்னடி உங்களுக்கு அசிங்கப்படணும்? என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நாங்களும் சரி போனா போதும் சோசியல் மீடியால பேசுறோம், அமைதியா பேசிட்டு போயிடணும், எதுவும் நாகரிகம்லாம் பேசக்கூடாதுன்னா ஏண்டி என்ன மயத்துக்கு நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்? ஏண்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா? என்ன ரிசல்ட், என்ன எதனால எப்படி செத்தாங்கடி? மூச்சு அடைச்சு போய் நடிகனை பார்க்க வந்து செத்தாங்க. அப்ப நீங்க ஊழல் பண்ணல. ஏண்டி திருட்டு முட்டை திருட்டு முட்டை, உன் முகரை பாரு. ஏண்டி உனக்கெல்லாம் இவ்வளோ பண்றதே ஊழல் அரசியல், ஊழல் திமிரு, இவ்வளோ கேவல கேடு கட்ட முடியாது. அதுக்கு நாலு பேர்த்து கூட போடி, அதையும் நீ பண்ணிட்டு தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால நீ இவ்வளோ கேவலமா இருக்க, உயிரோட மதிப்பு இல்லையாடி? ஏடி இத்தனை பேர் எதனால இது பண்ணாங்க? ஏடி அப்படியெல்லாம் நீங்க வந்து இத்தனை பேர்த்து உயிரை காவு வாங்கியெல்லாம் நீங்க ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு இப்படி ஒரு இதாடி நாட்டை சுடுகாடாக்கி அந்த சுடுகாட்டு மேல ஏறி நீங்க உட்காந்துக்கணுமா? அப்ப நீங்க வந்து செத்தவங்க மேல ஏறி சவாரி பண்ணலான்னு பாக்குறீங்க. அதுக்குதான் நீங்க இப்படி இவ்வளோ அட்டூழியம் பண்ணிருக்கீங்க. ஏடி என்ன அமைச்சர் நக்க வந்தானா? இதுக்கடி வந்தான் பைத்தியக்கார புள்ளையும் கிளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டி விட்டு போனான். ஏடி புறம்போக்கு ஈத்தர ஈத்தர முண்டை பஜாரி முண்டை கேடு கெட்ட ஈத்தர முண்டை கேவலப்பட்ட முண்டை பெரிய மயிலாட்ட பேசுற அரசியல் உனக்கு தெரியுமோடி? ஏண்டி உனக்கு தெரியுமா? உன் அமைச்சருக்கு தெரியுமா? இல்ல பாவம் துணை அமைச்சருக்கு தெரியுமா? ஏடி எடுபட்ட சிரிக்கி நீங்க பண்ற அரசியல திருட்டு தேவடிய பைய அரசியல். நீ எல்லாம் அரசியலை பத்தி பேசுறியா? நாங்க தற்கொலை கூட்டமாடி. ஏண்டி எடுபட்ட முண்டை தற்கொலை கூட்டம்னா என்னடி பண்ணிட்டு இருக்காங்க? நாங்க தான் இது பண்ணோமா? கூட்டத்துக்கு இப்போ உங்களுக்கு இது பொறாம தாக்கம் தாங்க முடியாம எரிச்சல் பட்டு இவ்வளோ. ஆனா இவ்வளோ கேவலமா வேணும். ஏன்னா நீங்க போவீங்க, எவ்வளோ கேவலமா வேணா போவீங்க. ஈத்தர முண்டைய அவன் ஒரு ஈத்தர பையன். நீ ஏன்னா வெக்கமே இல்லாம பேசுறியா? நீ வாய்கீழ ஒட்டச்சிருவாங்க. உண்மையா சொல்றேன், கையில கீழ அகப்பட்டேன்னு வச்சுக்க ரெண்டா பொழந்து எடுத்துருவேன். ஈத்தர முண்டை முகரை பாரு. இது இவ்வளாட்ட ஐட்டக்கார முட்டையாட்ட இருந்துட்டு உனக்கெல்லாம் இத்தனை இதா பெரிய மயிலாட்ட பேசுற. ஓ பேசுறவங்களாம் தப்பா பேசுறாங்க, நீங்க பெரிய இதா. எல்லா எல்லா உயிர் தானே. அவன் எங்க செத்தாலும் உயிர் தானே. எங்க நாற்பது பேர் செத்தது குழந்தைங்க முதல் கொண்டு காவு வாங்கிட்டு நீங்க இவ்வளவு தம்ப மயிரா பேசுறீங்க அப்படின்னா இன்னி உங்களுக்கு வந்து இன்னி எத்தனை பேர் உயிர் எடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். என்ன இன்னி வந்து நீங்க வந்து அடங்கலை. இன்னி வந்து எப்படி இன்னி சுடுகாடாக்கலாம் தமிழ்நாட்டை, எப்படி இன்னி சுடுகாடு சுடுகாடாக்கி அது மேல ஏறி உங்க அமைச்சர் நீங்க எல்லாம் உட்காந்துக்கலாம்னு பாக்குறீங்க. செருப்பு பிஞ்சு போயிடும். வீடியோல ஏதாச்சும் நீ இந்த இந்த இதை பத்தி நீ கரூர் இதை பத்தி பெரிய நாடக டிராமா கூடையெல்லாம் போட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, செருப்பு இருப்பெல்லாம் எடுத்துட்டு முப்பதை இழுத்துவேன். கேடம் பரதேசி மூட்டை.